bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தமிழ் மாதம் தை மாதம், தமிழ் மாதத்திலே பத்தாவது மாதம் தை மாதம். சூரியன் மகரத்திலே நுழைகின்ற இந்த மாதம் மகர மாதம், ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதமும் நம் வாழ்விலே பிறக்கின்ற இந்த தை மாதம் மிகப்பெரிய ஒரு திருப்பாக அமையுமா, இழந்ததை திரும்ப பெறுவோமா, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு வாழ்வோமா என்பதையெல்லாம் எதிர்பார்ப்பது இயற்கைதானே. அது மட்டும் கிடையாது, சனி பகவானை பொறுத்தவரை ஏழரை சனியினுடைய தொடக்கமாக அமைந்தாலும் கூட மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரச்சனை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த தை மாதம் உங்கள் வாழ்க்கையில் குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியான ஒரு மாதமாக, நன்மை தரக்கூடிய ஒரு மாதமாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல என் தாய் பிரத்திங்கரா விஷ்ணு மாயினை தியானிக்கிறேன். மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை, கவலையே பட வேண்டாம். நீங்கள் சிந்திய கண்ணீருக்கும் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கும் இனம்போது புரியாத புதிராக இருந்த தொழிலுக்குமே ஒரு தீர்வு இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. காரணம் என்னன்னா, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல அவர் போறாரு. மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில பயணத்துல போறாரு. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்துல போறாரு. ஆனாலும் மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரி, உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனை பொறுத்த வரைக்கும் நன்மை தரக்கூடிய ஒரு யோக பயணத்தை தான் செய்கின்றார். யோக பயணத்துக்கு தான் செய்ய செய்து கொண்டிருக்கின்றார். அருமையான காலம், அருமையான ஒரு சந்தர்ப்பம். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தா, ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தா சிக்கென்று பிடித்துக் கொள்வான். சந்தர்ப்பத்தை நழுவ விட்டுவிட்டால் திரும்ப கிடைக்காது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் சந்தர்ப்பங்கள் கிடைத்தாலும் கூட அதை பயன்படுத்த முடியாமல் கர்மா தடுத்து வந்தது. கர்மா கர்மாவின் கர்த்தா சனியாக இருந்தாலும் கூட பூர்வ புண்ணியம் உங்க வாழ்க்கையில அமையவே இல்லை. சொல்லலாம் நீங்கள், நான் ஆயிரம் ஆலயங்களுக்கு சென்றிருக்கின்றேன், தான தர்மங்கள் செய்கின்றேன், குலதெய்வ வழிபாடு சிறப்பாக செய்கின்றேன், பூஜைகள் செய்கின்றேன், அதெல்லாம் பூர்வ புண்ணியம் அல்ல. பூர்வ புண்ணியம் என்பது ஒன்றே ஒன்றுதான், பித்திருக்களுடைய ஆசி தான். இந்த உடம்பு நாம் செய்கின்ற வினைக்கேற்ற விளைவை இந்த உடம்பு தான் அனுபவிக்குது. கர்மாவின் பலனை இந்த உடம்பு தான் அனுபவிக்குது. ஆக பித்ருக்கள் மட்டுமே பூர்வ புண்ணியத்தை தரக்கூடியவர். அந்த வகையில பித்ருக்களுடைய கர்த்தா ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய பலமான அருள் உங்களுக்கு துணை இருக்குங்க. அது ஒண்ணு போறாதா? அது மட்டும் கிடையாதுங்க, களத்திரகாரகனாகிய சுக்கிரனும் யோககாரகனாகிய புதனும் ஒரு அருமையான ஒரு பாதையில உங்களுக்கு சுத்தி வராரு. அது மட்டும் கிடையாது, நீங்கள் போட்ட திட்டங்கள், அது குடும்பமா இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம், அரசியலா இருக்கலாம், ஆன்மீகம் இருக்கலாம், படிப்படியாக நல்ல முன்னேற்றம் பெறுவதை காண்பீர்கள். அதில் ஏற்பட்ட பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை நீங்கள் காண்பீர்கள் செவ்வாயின் துணையோடு. அது மட்டும் கிடையாதுன்னா மட்டும் கிடையாதுங்க, பன்னெண்டுல குரு மறைந்திருப்பதனால பண விஷயத்துல கராரா இருக்கணும். இந்த பண விஷயத்துல பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். கிராமப்புறங்களை பார்த்தீங்கன்னா அரிசி அளந்து போட்டாலோ எதை அளந்து போட்டாலும் அதுல ரெண்டு அரிசி எடுத்து மாகாணியில வச்சுக்குவாங்க. காரணம், ஆத்தில் போட்டாலும் அளந்து போடு. காரணம் என்னன்னா, நாம் எதை இழந்தாலும் பொருளாதாரத்தை இந்த காலகட்டத்தில் இழந்து விட்டால் திரும்ப பெறுவது போராட்டமான ஒரு நிலை தான். அந்த வகையில பொருளாதாரத்தை கொஞ்சம் கவனமா இருங்க. விரைய செலவு, தேவையற்ற அனாவசியமான செலவுகளை எல்லாம் குறைத்துக் கொள்வீர்களானால் சிறப்பு. நல்ல மாற்றம், பல வகைகளிலும் பொன்னும் பொருளும் சேர்க்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. இதுவரை ஏமாற்றமாகியே போண்டு போன வெளிநாட்டு கனவு நிறைவேறும், வெளிநாடு யோகம் கிடைக்கும். அரசியல்ல ஆன்மீகத்துல நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருவான். அது மட்டும் கிடையாது, குறிப்பா சொல்ல போனா அரசால் ஆதாயம் உண்டு, அரசால அனுகூலம் உண்டு. குறிப்பா சொல்ல போனா உங்க ஆளுமை திறன் என்று சொல்லக்கூடிய மனோதிடம், அந்த மனோதைரியம், இது வரைக்கும் மனோதிடம் மனோதைரியம் இல்லை, ஏனோ தானோ என்று வந்து வாழ்ந்து வந்த வாழ்க்கையாகட்டும் தொழிலாகட்டும் செவ்வாயினுடைய அருளால அற்புதமான ஒரு மாற்றத்தை இந்த தை மாதத்தில் பெறுவீர்கள். ராசிநாதன் குரு தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால பொருளாதாரத்துல நல்ல திருப்திகரமான ஒரு நிலை ஏற்படும். கடன் வாங்கி வாழ்க்கையை நடத்தியவர்கள் கூட கடன் வாங்காம சொந்தமா ஒரு வாழ்வை நடத்துகின்ற ஒரு நிலை. இதுவரை திருமணம் தடைபட்டு போன திருமணமா இருந்தாலும் சரி, ஒரு மழலை செல்வம் வருவதாக இருந்தாலும் சரி, நல்ல மாற்றம் ஏற்பட்டு போகும். அந்த திருமணம் காதல் திருமணமா இருந்தா கவனமா இருங்க. பெரிய பார்த்து திருமணம் இருந்தால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து தேர்ந்தெடுங்கள். கொஞ்சம் கவனமா யோசிக்கணும். காரணம் என்னன்னா, யோககாரகனாகிய புதன் துணை இருப்பதனால எளிதில் ஏமாற்றப்பட்டு விடுவீர்கள், ஏமாந்து போவீர்கள். உங்க வாழ்க்கையில நிறைய தோல்விக்கு காரணம் ஒரு வெள்ளாந்தியா இருந்ததுனால தான் காரணம். எளிதில் நம்பி விடுகின்றீர்கள். கொஞ்சம் கவனமா இருங்க தொழில வாழ்க்கையில. குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த ரெண்டாம் இடத்துல பலம் பெற்று, என்னை பொறுத்த வரைக்கும் குருவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல பலம் பெற்று அவரது பார்வை ஆறு எட்டு பத்துல பயிவதனால உங்களுக்கு அருமையான ஒரு வெற்றிங்க. என்னை பொறுத்தவரை குருவை தான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு குருவையினுடைய துணை மட்டுமே உண்டு. குரு ஒருவரே உங்களை காப்பாற்றப் போகின்றார். ஏழை சனியில விரய சனியில் இருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய சக்தி குரு பகவானுக்கு மட்டும்தான் உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது நான் முன்னமே சொன்னேன் இல்லையா, ராசிநாதன் குரு தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால பொருளாதார நிலை உயர்ந்தாலும் கூட அவரது பார்வை ஆறு எட்டு பத்துல பதிகின்றது. அவர் அந்த குருவினுடைய பார்வை பதிகின்ற ஒரு நல்ல நிலை தான். அதே மட்டும் கிடையாது, இல்லை இந்த நேரத்துல நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு வெற்றி, சொன்ன வார்த்தைகள் காப்பாற்றுகின்ற ஒரு தன்மை, மனோநிலை ஏற்படும். உங்க மேல இருந்து வந்த அவப்பெயர்கள் நீங்கும், வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிமுறைகள் பிறக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, குரு மீனராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடன் தன்னுடைய வலையை வீச காத்திருக்கின்றார். இப்போ உங்களை காப்பாற்றக்கூடியது குரு சொன்ன வார்த்தை, குருவின் பார்வை. என்னை பொறுத்த வரைக்கும் மே மாசம் ஒன்னாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதற்கு இடையில் அப்பதான் இந்த குரு உதவி செய்கிறார். குருவை பொறுத்த வரைக்கும் சுபபலம் பெற்று வருமானத்துல பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்த போகின்றார். அது மட்டும் கிடையாது, ஏழரை சனி ஆரம்பமாக இருப்பதனாலையும் ஆரோக்கியத்துல உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. அது மட்டும் கிடையாது, குறிப்பா சொல்ல போனா மீனராசிக்காரர்கள் இந்த ஏழரை சனி ஆரம்பமா இருக்கிறதுனால திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று ஆறு தீபம் தில தீபம் ஏற்றி அல்லது ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வீர்களானால் விரய சனி ஏழரை சனி தொடக்கத்திலிருந்து சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து விடுபடுவதோடு சனியின் அருளையும் பெறுவீர்கள். திரும்பவும் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன், களத்திரகாரகன் ஆகிய சுக்கிரன் துணை இருப்பதனால, தேவகுருவும் அசுரகுருவும் துணை இருப்பதனால இந்த மாதம் நினைத்த காரியங்கள் நினைத்த முறையில நல்ல முறையில் நடைபெறுவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைகின்றது. ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வீர்கள் என்றால் மே ஒன்னிலே வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி அருமையான சந்தர்ப்பத்தை தரப்போகின்றது. விரைய செலவு தானே, ஏழரை சனியுடைய தொடக்கம் தானே, கவலைப்படாதீர்கள். விரைய செலவை சுப செலவாக மாற்றுவதற்காக இறை வழிபாடு, ஆன்மீக பயணங்கள் செல்வது சிறப்பு. குறிப்பா உங்களுடைய வெற்றிக்கு தடை, உங்க பிரச்சனைக்கு காரணம் எதையும் யோகபகாரனாகிய ராகு கேது கொடுக்கக்கூடிய அந்த யோக பலனை முழுமையாக பெற முடியாததற்கு காரணம் என்ன தெரியுங்களா? பித்ருக்களுடைய ஆசி. பித்ருக்களுடைய ஆசி எனக்கு என்னவோ Chozhi பிரசனத்தை இதுவரை உங்களை அடைய முடியாமலே போய்விட்டது. நீங்க சொல்லலாம், நான் பித்ருக்களுக்குரிய அத்தனையும் செய்கின்றேனே சுவாமி, அமாவாசை பண்றேன், தர்ப்பணம் பண்றேன், தில தர்ப்பணம் பண்றேன், ராமேஸ்வரத்துல போய் பண்றேன், இத்தனை பண்ணி இல்லை, காரணம் இருக்கின்றது. ஏதோ ஒரு தெய்வத்தை சில விஷயத்தெல்லாம் நம்ம ஆராய்ந்து பார்க்கக்கூடாது, நதி போலவோ ரிஷி போலவோ பார்க்கக்கூடாது. அந்த வகையில எளிமையான ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நீங்கள் விடிய காலையில் எழுந்து இந்த மாதம் முழுவதும் கதிரவனை சூரியனை வழிபாடு செய்வது பித்ருக்களுடைய ஆசியை உங்களுக்கு பெற்றுத் தருவதோடு, பித்ருக்கள் ஆசி மட்டும் இருந்துவிட்டால் உங்க வாழ்க்கையில் வெற்றி தான், பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு தான், நிம்மதியான ஒரு வாழ்வை அமைக்கின்ற ஒரு அடித்தள ஆரம்பம் இந்த தை மாதம் மீனராசிக்கு.